அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, என்னடா இது ரொம்ப நாளா ஆளக்கானோம், இப்பதான் வந்துட்டு புதுசா வீடியோலாம் போறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கலாம். சில பல ஃபேமிலி மேட்டர் இஷ்யூஸ்னால நானும் கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சிருந்தேன் என்னோட இன்னொரு சேனலை பார்க்கணுங்கிறக்காக. சோ இருந்தாலும் நம்மளுடைய இந்த கருத்துக்களை என்னைக்குமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காகவும் நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது நம்மளுடைய கடமை. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும், அதை அறகுறையா விடக்கூடாது, கேப் விட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கறக்காகத்தான் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டேன். சோ பைபிள்ல இன்னமும் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத முழுசா முடிக்காம விடக்கூடாது முடிவு பண்ணேன். அதனால நம்ம இன்னைக்கு பைபிள் தான் பார்க்க போறோம். சோ இனிமே ரெகுலரா கண்டிப்பா வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது வரைக்கும் பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி பதினஞ்சு பக்கங்கள் தான் நம்ம பார்த்திருக்கோம். சோ அதுல இருநூத்தி பதினஞ்சாவது பக்கத்துல கடைசி அடுத்த தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா யோர்தான் நதிக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள கோத்திரங்கள் அப்படின்னு போட்டிருக்குது. இனிமேல் நான் வந்து இதை குறை சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம குறை சொன்னா இந்த உலகத்துல எல்லாத்தையுமே குறை சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால மக்களாகிய உங்களுக்கு நிறைய கருத்துக்கள், அதாவது என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன். சோ இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு அந்த புக்கை வாசி காட்டி உங்ககிட்டே நான் அதை ஒப்படைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே பார்த்துக்கலாம். அதுக்காக நான் வந்து இதுல சொல்ற எல்லாத்தையும் நியாயம் சொல்லி எல்லாம் ஏத்துக்க மாட்டேன். எப்பயும் போலதான் நான் பேச போறேன். பட் இப்ப கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிட்டு தன்மையா எப்பயும் போல பேசலாம். சரி வாங்க, அழகா புத்தகத்துக்குள்ள போலாம் மக்களே, வாங்க. ரூபன் மற்றும் கத்தின் கோத்திரத்தினர் ஏராளமான பசுக்களை பெற்றனர். அந்த ஜனங்கள் யெசோர் மற்றும் கிலோயாத் நாட்டை பார்த்ததுமே அவை ஆடு மாடுகளுக்கு ஏற்ற இடம் என்று எண்ணினார்கள். எனவே கத் மற்றும் ரூபன் கோத்திரத்தில் உள்ள ஜனங்கள் மோசேயிடம் வந்தனர். அவர்கள் மோசே ஆசாரியரான எலோசார் மற்றும் தலைவர்களோடு பேசினார்கள். அவர்கள், உங்கள் வேலைக்காரர்களாகிய எங்களிடம் ஏராளமான ஆடு மாடுகளை வைத்திருக்கின்றோம். கர்த்தரால் கொடுக்கப்பட்ட இந்த பூமியானது கால்நடைகளுக்கு ஏற்ற நல்ல இடமாக உள்ளது. இந்த நாடானது Ataroth, Dibon, Eshtaol, Nimrah, Heshbon, Elealeh, Shobam, Nobo, Beon என்னும் நகரங்களை கொண்டது. உங்கள் கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தால் அவற்றை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். எங்களை யோர்தான் நதியில் அக்கரைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றனர். ரூபன் மற்றும் கத்தின் கோத்திரங்களுடன் மோசே பேசி, உங்கள் சகோதரர்கள் போருக்கு போகும்போது நீங்கள் மட்டும் இங்கே இருப்பீர்களா? நீங்கள் எதற்காக இஸ்ரவேல் ஜனங்களை ஆதரியப்படுத்துகிறீர்கள்? அவர்கள் நதியை கடந்து சென்று கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த நாட்டை பெற்றுக்கொள்ள ஏன் தடையாக இருக்கிறீர்கள்? உங்கள் தந்தைமார்களுக்கு இதே முன்பு என்னிடம் செய்தார்கள். அவர்களை கத்தோஸ் பர்னாவிலிருந்து அனுப்பிய போது இது நடந்தது. அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு வரை சென்று அந்த நாட்டை பார்த்தார்கள். பின் அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஆதரிப்படுத்தினார்கள். கர்த்தர் கொடுத்த நாட்டை போகாதபடிக்கு அவர்கள் செய்துவிட்டனர். கர்த்தர் அந்த ஜனங்களின் மீது மிகுந்த கோபம் கொண்டார். கர்த்தர் இந்த ஆணை இட்டார், எகிப்திலிருந்து வந்தவர்களில் இருபது வயதும் அதற்கு மேலும் உள்ளவர்களில் எவரேனும் அந்த நாட்டை காண்பதற்கு அனுமதிக்கப்படவதில்லை. நான் ஆபிரகாமுக்கும் ஈசானுக்கும் யாக்கோபுக்கும் இந்த நாட்டை கொடுப்பேன். அவர்கள் என்னை உண்மையாக பின்பற்றவில்லை. எனவே இந்த நாட்டை அவர்கள் பெறுவதில்லை. கோனோசியானான எப்போனோசியின் மகனான காலேபும் நூனின் மகனான இயேசுவாவும் கர்த்தரை உண்மையாகவே பின்பற்றியபடியால் அந்த நாட்டை பெறுவார்கள். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு இதுதான். அதாவது வந்து இந்த நம்ம சொல்றோம்ல ஜாதின்னு, அது மாதிரி அங்க கோத்திரம் சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரூபன் மற்றும் கத்தின் இந்த ரெண்டு கோத்திரங்கள் இருக்குல்ல, இவங்க வந்து மோசோ கூட பேசி எங்களுக்கு வந்து இந்த பாலைவன நிலம் வேணாம், அந்த நதிக்கரையில யோகோ நதிக்கரையில இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. பேசி எங்களுக்கு வந்து அங்க இருந்தாதான் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு விவசாயம் பண்றதுக்குலாம் எங்களுக்கு ஏதுவா இருக்கும், எனக்கு அந்த நதிக்கரையில இருக்கக்கூடிய ஒரு இடத்த கொடுங்கன்னு கேட்கறாங்க. பட் இதுல இருக்கக்கூடிய நிறைய அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்கல்ல, அதாவது இஸ்ரவேல் கூட இருக்கக்கூடிய மக்கள், அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இல்ல இல்ல முடியாது, அந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்க கூடாது, தனிப்பட்ட முறையில கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி தடையா இருக்கிறனால நம்ம இஸ்ரவேல் என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்படி இருக்கிறனால தான் உங்களுக்கு கர்த்தர் எதையும் தரமாட்டேங்கிறாரு, அது அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு இடம், அதை வந்து நீங்க எப்படி எடுத்துக்க முடியும், அப்படிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அது போக யார் உண்மையா கர்த்தருக்காக ஊழியம், அதாவது யார் உண்மையா இருக்காங்களோ அவங்களுக்காக வந்து கர்த்தர் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ்பெஷலி இது வந்து கர்த்தர் மட்டும் கிடையாதுங்க, நீங்க எந்த கடவுளை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அவங்க கிட்ட உண்மையா இருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிரதிபலன் வரத்தான் செய்யும். நம்ம எதிர்பார்க்கிற நேரத்துல எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்றேன், எந்த ஒரு கடவுளா இருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லைங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு கடவுளுக்குமே எதுவுமே தேவையில்லை நம்ம இருந்து, நம்மளா வீணா கொண்டு போய் எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்து வீணடிக்கிறோமே தவிர எதையுமே வந்து நம்ம இது பண்றது கிடையாது. கடவுளும் அதை பெருசா ஏத்துக்க போறதும் கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி அதுக்கான பிரதிபலனை கடவுள் கண்டிப்பா கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம் அப்படிங்கிற ஒரு சின்ன பழமொழி இருக்கு. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, நீங்க தவறு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தப்புக்கான தண்டனை கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். நான் பாவ மன்னிப்பு கேட்டேன், எனக்கு அதெல்லாம் வராது அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம். அது வந்து உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு தான். இப்போதைக்கு உங்களை ஒரு பயத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு வேணா அது பயன்படுமே தவிர மற்றபடி நீங்க செஞ்சதுக்கான தண்டனையை கண்டிப்பா மேல, அதாவது கடவுள்கிட்ட போன உடனே அனுபவிச்சுதான் ஆகணும் உங்களுடைய கணக்கின்படி. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கர்த்தர் வந்து கொடுத்த இடத்தை வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்கல்ல, சோ அதனால கர்த்தர் கோபப்படுவார்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக கர்த்தர் பெரும் கோபம் கொண்டிருந்தார். எனவே கர்த்தர் அவர்களை நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் இருக்கும்படி செய்தார். கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்த அனைவரையுமே அவர் பாலைவனத்தில் இருக்கும்படி செய்தார். இப்போது நீங்கள் உங்கள் தந்தைமார்கள் செய்தது போலவே செய்கிறீர்கள். பாவிகளாகிய நீங்கள் மேலும் கர்த்தர் தமது ஜனங்களுக்கு விரோதமாக இன்னும் கோபம் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களா? நீங்கள் கர்த்தரை பின்பற்றாமல் விலகி போனால் அவர் உங்களை மீண்டும் பாலைவனத்தில் இருக்கச் செய்வார். பிறகு நீங்கள் அனைத்து ஜனங்களையும் அழித்து விடுவார்கள் என்று கூறினார். ஆக்சுவலி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு தோன்ற கருத்து என்ன அப்படின்னா, அவர் வந்து கர்த்தர் பேரை சொல்லி அவங்களுக்கு கிடைக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான, அதாவது வந்து நீ இதை செய்யல அப்படின்னா கடவுள் உன்னை தண்டிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல வேணா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துல வந்து நமக்கு எதுவுமே பெருசா தெரியாது, அங்க இருக்கக்கூடிய நாலேஜ் மட்டுமே வச்சு மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட கடவுள் உங்களை தண்டிச்சிருவார் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற மக்கள்கிட்ட சொன்னா அந்த பயம் இருக்குமான்னு கேட்டா மேக்சிமம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் யாரும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அந்த இஸ்ரவேலுங்கிறவர் இருக்கார்ல, அவர் ஒரு தந்திரமா பயன்படுத்துறாரு. கர்த்தர் வந்து கோபம் பண்றாரு, அதனால வந்து இத்தனை வருஷமா அங்க இருந்திருக்காங்க, நீங்கள் அது மாதிரி இருந்துராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுடைய இடத்தை அவங்களுக்கே விட்டு கொடுத்துருங்க, எதையும் ஆக்கிரமிக்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. எஸ்பெஷலி இது ஒரு நல்ல விஷயம், நல்ல கருத்துன்னு தான் எனக்கு தெரிஞ்சு தெரியுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஆனால் ரூபன் மற்றும் கத்தோ கோத்திரத்தில் உள்ள ஜனங்கள் மோசேவிடம், நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்காக நகரங்களையும் எங்கள் மிருகங்களையும் தொழுவங்களை உருவாக்குவோம். பிறகு இந்த நாட்டில் உள்ள ஜனங்களிடமிருந்து எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் மற்ற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு வந்து உதவி செய்வோம். அவர்களின் நாட்டுக்கு அவர்களை கொண்டு வருவோம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் தங்களின் பங்கை பெறும் வரை நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வர மாட்டோம். யோர்தான் ஆற்றுக்கு மேற்கே உள்ள அந்த நாட்டையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். யோர்தான் ஆற்றுக்கு கீழே உள்ள நாடுதான் எங்கள் பங்கு உரியவை என்றன. எனவே மோசே அவர்களிடம், நீங்கள் இவற்றையெல்லாம் செய்தால் இந்த நாடு உங்களுக்கு உரியதாகும். ஆனால் உங்கள் வீரர்கள் கர்த்தருக்கு முன் போருக்கு செல்ல வேண்டும். உங்கள் வீரர்கள் யோர்தானை கடந்து சென்று அங்கே உள்ள எதிரிகளோடு போரிட வேண்டும். எல்லோரும் தங்கள் நாட்டை பெற கர்த்தர் உதவிய பிறகு நீங்கள் வீட்டிற்கு திரும்பலாம். அப்போது கர்த்தரும் இஸ்ரவேலரும் உங்களை குற்றவாளிகளாக கருதாமல் நீங்கள் இந்த நாட்டை பெற்றுக்கொள்ள உதவுவார். ஆனால் நீங்கள் இவற்றை எல்லாம் செய்யாவிட்டால் கர்த்தர் எதிராக பாவிகள் ஆவீர்கள். உங்கள் பாவங்களுக்காக தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நகரங்களையும் மிருகங்களையும் தொழுவங்களையும் அமையுங்கள். ஆனால் நீங்கள் வாக்களித்தபடி செய்து முடிக்க வேண்டும் என்றனர். ஆக்சுவலி எனக்கு ஒரு விஷயம் புரியல. அவங்க வந்து அந்த நதிக்கரையில எனக்கு வந்து இடம் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஓகே, இது வந்து இதெல்லாம் சரிதான். ஆனா இந்த பங்கு பிரிக்கிறதுங்கிறது எனக்கு என்னமோ புரியலைங்க. இப்போ உள்ள மாதிரியே இருக்கு. இந்த சென்டென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உள்ள காலத்துக்கு ஏத்த மாதிரி தான் இருக்குது. பழைய காலகட்டத்துக்கு உள்ள மாதிரிலாம் தெரியல. அப்போ இப்பெல்லாம் இருந்திருக்குமாங்கிறது தெரியல. சரிப்பா, உனக்கு நான் அந்த இது எடுத்துக்கோ, நீ இந்த பகுதி எடுத்துக்கோ, ரெண்டு பேர் சேர்ந்து சண்டைக்கு போனா ஆள் ஆளுக்கு பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்பயே பாக பிரிவினை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. பங்கு பிரிச்சிருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த காலத்திலே கொண்டு வந்திருக்காங்க. பிறகு காத் மற்றும் ரூபனின் கோத்திரங்களில் உள்ள ஜனங்கள் மோசேயிடம், நாங்கள் உம்முடைய வேலைக்காரர்கள், நீங்கள் எங்கள் எஜமானர்கள். எனவே நீங்கள் சொன்னபடியே நாங்கள் செய்வோம். எங்கள் மனைவியரும் குழந்தைகளும் அனைத்து மிருகங்களும் கிலோயாத்தின் நகரங்களில் தங்கி இருப்பார்கள். ஆனால் உம் அடியார்களாகிய நாங்கள் யோர்தான் ஆற்றங்கை கடப்போம். எங்கள் எஜமானர் சொன்னபடி நாங்கள் ஆயுத பணிகளுக்காக கர்த்தருக்கு முன்னால் செல்வோம் என்றார். எனவே மோசே ஆசாரியனாகிய எலோசார் நூனின் மகனாகிய யேசுவா மற்றும் இஸ்ரவேலின் அனைத்து கோத்திரங்களும் உள்ள தலைவர்கள் அனைவரும் அவர்களின் வாக்குறுதியை கேட்டனர். பிறகு மோசே அவர்களிடம், காத் மற்றும் ரூபனின் கோத்திரங்களில் உள்ள ஜனங்கள் யோர்தான் ஆற்றை கடந்து செல்வார்கள். கர்த்தரின் முன்னால் போருக்கு ஆயுத பணிகளுக்காக அணிவகுத்து நிற்பார்கள். உங்கள் நாட்டை காப்பாற்றுவதற்காக அவர்கள் உதவுவார்கள். பின்பு நீங்கள் கிலோயாத் பகுதியை அவர்களது நாட்டின் சுதந்திரமாகும்படி கொடுப்பீர்கள். கானான் தேசத்தை நீங்கள் எடுத்துக் கொள்வதற்கு அவர்கள் உதவி செய்வதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றனர் என்றார். கர்த்தர் மற்றும் ரூபன் ஜனங்களுக்கு பதிலாக கர்த்தர் ஆணையின்படியே நாங்கள் செய்வதாக வாக்குறுதி அளித்துள்ளோம். நாங்கள் யோர்தான் நதியை கடந்து செல்வோம். நாங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஆயுதம் தரித்தவர்களாக கானான் நாட்டிற்கு செல்வோம். யோர்தான் ஆற்றுக்கு கிழக்கே உள்ள நாடுகளே எங்கள் பங்கு உரிய நாடாகும் என்றனர். எனவே மோசே கர்த்தரின் ஜனங்களுக்கு ரூபனின் ஜனங்களுக்கும் மனோசோயின் ஜனங்களின் பாதி போருக்கு அந்த பகுதியை கொடுத்தான். இந்த பூமியானது எமோரியருடைய அரசனாகிய சிகோனியான் பட்டணத்தையும் பாசானுடைய அரசனாகிய ஒகின் பட்டணத்தையும் அவற்றை சேர்ந்த பூமியையும் கொண்டது. அந்த பூமியானது அவற்றின் எல்லை சுற்றிலுமுள்ள நகரங்களையும் கொண்டது. பின் கத் ஜனங்கள் திபோன், அதோத், ஆர்வோர், அத்ரோத், சோபான், யசோர், யோகியோர், பொத் நிமரா, பொத்ததார் என்னும் நகரங்களையும் அவற்றின் பலமான சுவர்களையும் களஞ்சியங்களையும் தொழுவங்களையும் கட்டினார்கள். ரூபன் ஜனங்களோ எஸ்போன், எலோலா, கிரியதாயின், நோபோ, பாகால், மோயோன், சிப்மா என்னும் நகரங்களை கட்டினார்கள். அவர்கள் நோபோ, பகால், மோயோன் என்னும் பெயர்களை மாற்றிக் கொண்டனர். மகிரின் ஜனங்கள் கிளையோத்திற்கு போனார்கள். மகிரின் மனோசாயினின் மகனான அவர்களின் வம்சாவளி. அவர்கள் அந்த நகரத்தை தோற்கடித்து அங்கு வாழ்ந்த எமோரியர்களை விரட்டி அடித்தனர். எனவே மோசே மனோசோயின் கோத்திரத்தை சேர்ந்த மகீர் ஜனங்களை கிளையோ கொடுத்தனர். எனவே அந்த குடும்பம் அங்கே தங்கியிற்று. மனோசோயின் கோத்திரத்தை சேர்ந்த யாவீர் அங்குள்ள சிறு நகரங்களை தோற்கடித்தான். பின் அந்த நகரங்களை யாவீர் நகரங்கள் என்று அழைத்தான். நோபா கோனோத்தையும் அதன் அருகிலுள்ள நகரத்தையும் தோற்கடித்தான். பிறகு இந்த இடத்தை தன் பெயரால் அழைத்தான். சோ அவங்கவுங்க அவங்கவுங்க கோத்திரத்தை, அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட படை தனித்தனியா அந்த ஜாதியை வந்து மையமா வச்சு பேசினாங்கல்ல, நீ இந்த இந்த கோத்திரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோத்திரத்துல உள்ளவங்க தனித்தனியா ரெண்டு ரெண்டு கோத்திரமா பிரிஞ்சு போய் அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்ட இடத்துல போய் அடிச்சு நொறுக்கி தள்ளி அங்க இருக்கிறவனை பூரா அரசனை பூரா விரட்டி விட்டுட்டு இவங்க அரசனா இருக்காங்க. அது போக அங்க இருக்கிறவங்க தங்கியிருக்காங்க. சரி, ஓகே, சொல்லுங்க. இப்ப நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நீங்க கர்த்தருடைய மிகப்பெரிய பக்தன், ஓகேவா? கர்த்தர் சொல்றாரு, நீ போய் அவங்க கூட சண்டை போட்டு அந்த வீடை எடுத்துக்கோப்பா, உனக்கு வீடு இல்ல அப்படின்னா அந்த வீடு எடுத்துக்கோ, அந்த நாட்டை எடுத்துக்கோ, அந்த விதறியை எடுத்துக்கோன்னு சொன்னா நீங்க அதை சரின்னு ஒத்துக்கிட்டு செய்வீங்களா? இங்க அதை தானே செய்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு அரசன் ஒரு இடத்துல இருந்து ஆட்சி செய்யறான் அப்படின்னா அந்த மக்கள் அந்த அரசன் அந்த நாட்டுல நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இவங்க அங்க போய் அவங்களுக்கு இடம் வேணுங்கிறக்காக அந்த அரசன் கூட அந்த போர்களை புரிஞ்சு அங்க இருக்கிற அரசனை அடிச்சு பத்தி விட்டுட்டு அங்க இருக்கிற குடும்பத்தை எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு இவனுங்க போய் அந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்கிரமிப்பு. உடனே சொல்லிட்டு வருவானுங்க, அப்போ வந்து நம்மளுடைய நாட்டுல நிறைய அரசர்கள் போர் புரிஞ்சு எவ்வளவோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. ஆமாங்க, நான் இப்பயும் சொல்றேன், சும்மா அதாவது சாதாரணமா ஒருத்தன் ஒரு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க அரசர் தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்கான் அப்படின்னா அவனை எங்க இருந்தாவது வர்றான் அப்படின்னா அவனை எதிர்த்து நிக்கிறது தப்பு இல்லை. ஆனா அந்த எதிர்த்து வர்றான் பாத்தீங்களா, அவன் செய்யறது தப்பு தாங்க. ஆசை, பேராசையினாலையும் தனக்கு ஒரு பொருள் வேணும், அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்குதுங்கிறத தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க படிக்கிறப்ப அப்போ வந்து அந்த காலத்துல அவங்க தேவை அப்படிங்கறக்காக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் அவங்க அவங்க மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கும். இப்போ ஒவ்வொருத்தருடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புத்தகத்துல இருக்கிற விஷயத்தை வச்சு அவனோட மைண்ட் அதை அக்செப்ட் பண்ணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஹரிச்சந்திர நாடகத்தை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னும் அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் வந்து என்ன ஆனாலும் பொய் சொல்லக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு, இன்னொருத்த என்னடானா என்ன ஆனாலும் சரி நம்ம எப்படி வேணாலும் வாழலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் பொண்டாட்டியை கூட விற்கலாம் அப்படின்னா நமக்கு தேவைன்னா எதனாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத கத்துக்கிட்டதாகவும் சொல்லுவாங்க. அதாவது ஒரே நாடகம் தான், ஆனா அதை பார்க்கிறவங்களோட விதத்தை பொறுத்து அந்த கருத்துங்கிறது மாறுது அப்படிங்கறத தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ அதே மாதிரிதான் இந்த புத்தகத்தை படிக்கிறவங்களோட மனநிலைமையை பொறுத்து அதோடைய கருத்துக்கள் மாறும். சோ அதே மாதிரி இப்ப நான் படிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கருத்துக்கள் என்னுடைய மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் எனக்கு தெரியும். சோ என்னைய பொறுத்த வரைக்கும் இது தப்பு தான். ஒருத்தர் ஒரு இடத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு அரசன் அந்த இடத்துக்கு போய் அதை எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சு அந்த அரசனை கொன்னுட்டோ இல்ல அவனை தூக்கி சிறையில போட்டோ அந்த இடத்தை கைப்பற்றுறதுங்கிறது முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு தான். இது ஒருத்தனுடைய இடத்தை இன்னொருத்தன் ஆக்கிரமிப்பு பண்றது. நீங்க சொன்ன மாதிரி இது பூமி பறஞ்சு விரிஞ்சது, ஆளாளுக்கு இஷ்டம் போல வாழலாம் அப்படின்னா அப்ப நிம்மதியா வாழுங்க, யாருடையும் சண்டை போடாம. ஏன் சண்டை போட்டு அதை அடிச்சு புடுங்கி செய்யணுங்கிறது இன்னைக்கும் சொல்றேன். நிறைய இடத்து போர்கள்லாம் நடக்குது, அது எல்லாமே வீண் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். நம்ம மனிதர்கள் என்னதான் ஆச்சா பூச்சா பாச்சான்னு அடிச்சுக்கிட்டாலும் சரிதான், அது எல்லாமே வேஸ்ட் தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு செகண்ட்ல நம்மளோட உயிர் போச்சுன்னா நம்ம பண்ண எல்லாமே வேஸ்ட் தான். சோ அப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல நம்ம எதுக்காக அடிச்சுக்கிறோம்? சம்பந்தமே இல்லாம வீணா ஒன்னத்துக்கும் பயனில்லாத ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம அடிச்சுக்கிறோம். நமக்கு அது பயனா தெரியலாம், ஆனா உண்மை என்னன்னா அது நமக்கு பயனற்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு யாரு கூடயும் சண்டை போடாம முடிஞ்ச அளவுக்கு தன்மையா இருந்து நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி வாங்க புத்தகத்துக்குள்ள மிச்சத்துக்குள்ள போயிடலாம். அடுத்த தலைப்பு, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களின் பயணம். மோசேவும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களை குழு குழுக்களாக எகிப்தை விட்டு அழைத்துச் சென்றனர். அவர்கள் கீழே கண்ட இடங்களின் வழியாக பயணம் செய்தனர். மோசே தாம் பயணம் செய்த இடங்களை பற்றி எழுதினான். கர்த்தருடைய விருப்பப்படியே மோசே எழுதினான். அவர்களில் எகிப்தை விட்டு பயணம் செய்த இடங்கள் பின்வருமாறு இருக்கின்றனர். அதாவது வந்து நம்ம மோசேவும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிட்டு போனப்ப நிறைய இடங்களை கிராஸ் பண்ணிருப்பாங்க, நிறைய ஊர்களை தாண்டி இருப்பாங்க, நிறைய விஷயங்களை பார்த்திருப்பாங்கல்ல, அதை பூராத்தையும் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். முதல் மாதத்தில் பதினைந்தாவது நாளில் அவர்கள் ராமோசோசை விட்டனர். இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. அன்று காலை பாஸ்காவுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெற்றி முழக்கங்களுடன் வெளியேறினார்கள். அவர்களை எகிப்து ஜனங்கள் அனைவரும் பார்த்தனர். கர்த்தர் கொன்ற தங்கள் பிள்ளைகளை எல்லாம் எகிப்தியர்கள் அடக்கம் செய்தார்கள். அடக்கம் செய்யப்பட்டவர்கள் எல்லாம் முதலாவது பிறந்த பிள்ளைகள். அவர்களது தேவர்களின் மீது கர்த்தர் தீர்ப்பளித்தார். அதாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எகிப்தை விட்டு வெளியேறும் போது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கதையை படிச்சவங்களுக்கு, எகிப்துல வந்து ஃபுல்லா வந்து நிறைய பிரச்சனை கொடுத்து நீங்க அந்த மக்களை வெளியேறுங்க, அடிமைப்படுத்தி வச்சிருக்காதீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொன்னதையும் மீறி அவங்க வச்சிருந்தனால நிறைய பிரச்சனையை சந்திச்சாங்க அந்த மக்கள். சோ அந்த மக்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுத்ததும் இல்லாம கடைசியா அவங்களுடைய வீட்டுல, அதாவது எகிப்துல இருக்கக்கூடிய அந்த வாசிகளுடைய குடும்பத்தில் முதல் மூத்த பிள்ளையா இருக்கக்கூடியவங்களுடைய எல்லா உயிர்களையும் எடுத்தாரு. அதாவது குழந்தையா இருக்கும் போதே அவங்களோட உயிர்கள் எல்லாத்தையும் எடுத்திருக்கார். கடவுள் இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். ஏன் அப்படின்னா உங்களுடைய கர்த்தர் வந்து நல்ல உள்ளம் படைத்தவர் அப்படின்றீங்க. சோ அவர்கள் வந்து பிஞ்சிலம் பச்சிலம் குழந்தைகள், அதாவது பெரியவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நேத்து பிறந்த பச்சிலம் குழந்தைகள் எந்த வகையில வந்து பொறுப்பாக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. சோ இதை நீங்க முடிஞ்சா கர்த்தர்ட்ட கேளுங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அவர் வந்து கண்டிப்பா பதில் சொல்லுவாரு. நான் வந்து கேட்க விரும்பல. ஏன் அப்படின்னா இதை கர்த்தர் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்துனே சொல்லலாம். சோ அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க, அவங்க அப்படி கிளம்புறப்ப அங்க அந்த குழந்தைகள் இறந்து இருப்பாங்கல்ல, சோ அவங்களை எல்லாத்தையும் புதைக்கிற வேலைகள், அதாவது அவங்களுடைய இறுதி சடங்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ராமோஸை விட்டு சுகோத்திற்கு பயணம் செய்தனர். சுக்கோத்திலிருந்து அவர்கள் எத்தாமிற்கு சென்றனர். ஜனங்கள் பாலைவனத்தின் ஓரத்தில் தம் முகாம்களை ஏற்பாடு செய்து கொண்டனர். அவர்கள் எத்தாமை விட்டனர், ஈரோத்துக்கு சென்றனர். அது பாகால் சோப்போனுக்கு அருகில் இருந்தது. அவர்கள் மிக்தோலுக்கு அருகில் தம் முகாமை அமைத்தனர். ஜனங்கள் ஈரோத்தை விட்டு கடல் நடுவே நடந்து பாலைவனத்தை நோக்கி சென்றனர். பின்பு அவர்கள் மூன்று நாள் பயணம் செய்து மரோவில் தம் முகாமை அமைத்தனர். ஜனங்கள் மாராவை விட்டு ஏலிமிற்கு சென்று அங்கு கூடாரமிட்டனர். அங்கே பன்னெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்சம் மரங்களும் இருந்தது. ஆமாங்க, அங்க புறம் பேரிச்சம்பழம் மரம் இருக்கும், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் இருக்கல எகிப்துல. அவங்க தான் நிறைய அந்த பேரிச்சம்பழங்களை கல்ஃப் கண்ட்ரில வந்து விளைய வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேரிச்சம்பழம் மரம், அது போக பன்னெண்டு நீரூற்று நீரூற்று இருந்திருக்குன்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பாலைவனத்துல அந்த மாதிரி நீரூற்று இருக்காங்கிறது எனக்குமே சந்தேகமா தான் இருக்குது. பட் மேபி இப்ப இல்லாம இருந்திருக்கலாம், அப்ப இருந்திருக்கலாம். பின் எலிமிலிருந்து விலகி செங்கடலுக்கு அருகே முகாமிட்டனர். பின் செங்கடலை விட்டு சீன் பாலைவனத்தை முகாமிட்டிருந்தனர். பின் சின் பாலைவனத்தை விட்டு தெப்காவில் முகாமிட்டனர். பின் தெப்காவை விட்டு அலோசிலோவில் முகாமிட்டனர். பின்பு அலோசியாவை விட்டு ரெவித் மிலோவை முகாமிட்டனர். அந்த இடத்தில் ஜனங்கள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாதிருந்தனர். பின் ரெவிதீமை விட்டு சீனாய் பாலைவனத்தில் முகாமிட்டனர். பின் சீனாயை விட்டு கிப்ரோத் அத்தாவில் முகாமிட்டனர். பின் கிப்ரோத் அத்தாவை விட்டு அஸ்ரோத்தில் முகாமிட்டனர். பின் அஸ்ரோத்தை விட்டு ரித்மாவில் முகாமிட்டனர். பின் ரித்மாவை விட்டு ரிமோன் போராசில் முகாமிட்டனர். பின் ரிமோன் போராவை விட்டு லிப்னாவில் முகாமிட்டனர். பின் லிப்னாவை விட்டு ரிசாவிலேயே முகாமிட்டனர். பின் ரிசாவை விட்டு கோலாத்திலாவியே முகாமிட்டனர். பின் கோலாத்தாவை விட்டு சப்போர் மலையில் முகாமிட்டனர். பின் சப்போர் மலை விட்டு ஆராதாவில் முகாமிட்டனர். பின் ஆராதாவை விட்டு மக்லோத்தை முகாமிட்டனர். பின் மக்லோத்தாவை விட்டு தாகாத்திலே முகாமிட்டனர். பின் தாகாத்தை விட்டு தராகிலேயே முகாமிட்டனர். பின் தராகியை விட்டு மத்காவிலேயே முகாமிட்டனர். பின் மித்காவை விட்டு அஸ்மோவில் முகாமிட்டனர். பின்பு அஸ்மோவை விட்டு மொஸ்ரோவில் முகாமிட்டனர். பின்பு மொஸ்ரோத்தை விட்டு போனோன் யாக்கின் முகாமிட்டனர். பின் போனோன் யாக்கை விட்டு கித்தாத் மலையில் முகாமிட்டனர். பின் கித்தாத் மலையை விட்டு யோத் பத்வாவில் முகாமிட்டனர். பின் யோத் பத்வாவை விட்டு எப்ரோனாவில் முகாமிட்டனர். பின்பு எப்ரோனாவை விட்டு எசியோன் கோபிரில் முகாமிட்டனர். சோ கிட்டத்தட்ட எவ்வளவு இடத்துல முகாமிட்டதாக போட்டிருக்காங்க பாருங்க. ஆனா அந்த பேரெல்லாம் கரெக்டா மென்ஷன் பண்ணிருக்காங்க. பெரிய விஷயம் தாங்க, இவ்வளவு இடத்துல முகாமிட்டதையும் அந்த பேரையும் கரெக்டா மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஓகே, பரவாயில்ல, இவ்வளவு பேரெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி யாராவது படிக்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கோங்க. படிச்சிருந்தவங்கன்னா பிரச்சனை இல்லை. சோ அடுத்ததாக என்ன போட்டிருக்கு பாப்போமா? பின்பு எசியோன் கோபிரில் விட்டு கத்தோராகிய சீன் என்னும் பாலைவனத்தில் முகாமிட்டனர். ஆனா பாவிகளா, திரும்ப அந்த சீன்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. டேய், இப்பதானடா முடிஞ்சது அது. நான் சொன்னல, சில இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க சொன்ன வார்த்தைகளே திரும்ப வர்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் பாப்போம் என்னதான். பின் கசோத்தாவில் சின் பாலைவனத்தை விட்டு ஓர் என்னும் மலையில் முகாமிட்டனர். இது ஏதோம் தேசத்தின் எல்லையில் உள்ள ஆசாரியனாகிய ஆரோன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஓர் என்னும் மலையின் மீது ஏறினான். பின்பு அங்கேயே மரணமடைந்தான். அவன் ஐந்தாவது மாதத்தில் முதல் நாளன்று மரித்து போனான். அது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வந்து நாற்பதாவது ஆண்டு, ஓ நாற்பது வருஷம் கழிச்சு தான் அந்த ஆரோன் அப்படின்றவர் இறந்திருக்காரு மக்கள் அந்த இடத்த விட்டு. சோ அவங்க மட்டும் இறந்திருப்பாங்களாங்கிறது தெரியல. அப்ப ஆரோனுக்கு பாருங்க கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு வயசா இருந்திருக்குது, அப்பயே இறந்திருக்காப்ல. ஆனா நிறைய மக்களும் இறந்திருப்பாங்கல்ல, அதை பத்திலாம் அவங்க போடவே இல்லை. சோ கிட்டத்தட்ட நாற்பது வருஷம், அவருக்கு ஆல்மோஸ்ட் நூத்தி இருபத்தி மூணு வயசு. இதே மாதிரி வயசானவங்க இருந்திருப்பாங்கல்ல, சோ அவங்க இறந்திருப்பாங்களா, ஆனா அதை மென்ஷன் பண்ணாம இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஓகே, அடுத்ததாக பார்ப்போம். அடுத்து என்ன போட்டிருக்காங்க? கானான் நாட்டில் நெக்கோவா என்ற பாலைவனத்தில் ஆரோத் என்ற நகரம் ஒன்று இருந்தது. கானானின் அரசன் இஸ்ரவேல் ஜனங்கள் வருவதை பற்றி அறிந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் ஓர் மலையை விட்டு சல்மோனியாவில் முகாமிட்டனர். பின் சல்மோனாவை விட்டு பூனோனில் முகாமிட்டனர். பின் பூனோனாய் விட்டு ஒபாத்தில் முகாமிட்டனர். பின் ஒபாத்தை விட்டு அபாரிமின் மேடுகளில் முகாமிட்டனர். இது இது மோவாபின் எல்லையில் இருந்தது. பின் அபாரிமின் விட்டு தீபோன் கத்தில் முகாமிட்டனர். பின் தீபோன் கத்தை விட்டு அல்மோன் திபாத்திலேயே முகாமிட்டனர். பின் அல்மோன் திபலோத்தியமின் விட்டு நேபோவுக்கு அருகிலுள்ள ஆபரிம் மலைகளில் முகாமிட்டனர். இதுல இருக்கிற பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. சில பேர்கள்லாம் கொஞ்சம் வாயில நுழையல, அதனால ஏதாவது தப்பா இருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க. பின்பு அபாரிம் மலைகளை விட்டு மோவாபிலேயே உள்ள யோர்தான் பள்ளத்தாக்கில் முகாமிட்டனர். இது யோர்தான் நதிக்கரையை கடந்து எரிகோவின் அருகே உள்ளது.
பின் யோர்தானை சார்ந்த மோவாபின் சமவெளிகளில் முகாமிட்டனர். அவர்களது அவர்களது பாளையம் பெத்தியோசிமுத்தை தொடங்கிய அபோல் சித்திம் வரை இருந்தது. அந்த இடத்தில் மோசேவோடு கர்த்தர் பேசினார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களிடம் இவற்றை கூறு, நீங்கள் யோர்தான் நதியை கடந்து கானான் நாட்டிற்குள் நுழைவீர்கள். நீங்கள் அங்கு காணும் ஜனங்களிடமிருந்து அந்த நாட்டை எடுத்துக்கொள்வீர்கள். அவர்களின் செதுக்கப்பட்ட சிலைகளையும் விக்கிரகங்களையும் அழித்து விடுவீர்கள். அவர்களின் மேடைகளையும் நீங்கள் அழிக்க வேண்டும். நீங்கள் அந்த நாட்டை கைப்பற்றி அங்கேயே குடியிருப்பீர்கள். ஏனென்றால் நான் இந்த நாட்டை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். சோ இது நீங்க ஏத்துக்கிறீங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் ஒருத்தருடைய மதத்தை இழிவுபடுத்துறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. பட் இவர் அங்க இருக்கிற சிலைகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மேடைகளை அடிச்சு நொறுக்க சொல்றாரு. இது வந்து ஒரு கர்த்தரா அவர் சொல்றது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பு. எப்படி வந்து நம்ம இன்னைக்கு மற்ற மதங்களை நம்ம நாட்டுல மதிச்சு வச்சிருக்கோமோ அதே மாதிரிதான் இருந்திருக்கணும். பட் அப்ப இருந்த சுச்சுவேஷனுக்கு இப்படிலாம் எழுதியிருக்காங்க அப்படிங்கறதா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சோ இதை நீங்களே சொல்லுங்க, அது சரியா தவறா அப்படின்னு. நான் சொன்னா தான் கோவப்படுறீங்க அது இதுன்னு. சோ நீங்களே சிந்திச்சு பாருங்க. இப்ப எப்படி உங்களுக்கு கர்த்தரை பத்தி சொன்னா கோபம் வருதோ அதே மாதிரி மற்ற மதக்காரங்களுக்கு அவங்களுடைய கடவுளை பத்தி சொன்னா கோபம் வரும். சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கடவுளே வந்துட்டு அவங்களுடைய விக்கிரகங்கள், அதாவது சிலைகளை அடிச்சு உடைக்கணுங்க, வேற எதுவும் இது பண்ணாதீங்க, அது போக அங்க வேற எந்த கடவுளையும் கும்பிட விடாதீங்கன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் இந்த இடத்துல சொல்றேன். சோ அதுக்கப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான் இது. உங்கள் குடும்பத்தாருக்கு உரியது. உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த நாட்டின் பங்கை பெறுவீர்கள். எந்த குடும்பத்தினர் எந்த பகுதியை பெறுவது என்பதை சீட்டு குழுக்கள் மூலம் அறிந்து கொள்வீர்கள். பெரிய குடும்பத்தினர் பெரும் பகுதியை பெறுவார்கள், சிறிய குடும்பத்தினர் சிறிய பகுதியை பெறுவார்கள். எந்த குடும்பம் நாட்டில் எந்த பகுதியை பெறும் என்பதை சீட்டு குழுக்கள் மூலமாக தீர்மானிக்க வேண்டும். ஒவ்வொரு கோத்திரமும் இந்த தேசத்தின் பங்கை சுதந்திரத்திற்கு நீங்களே அந்த அந்நிய ஜனங்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும். அவர்களை இந்த நாட்டிலேயே தங்கவிட்டால் பிறகு அவர்கள் உங்களுக்கு மிகுந்த தொந்தரவுகளை கொண்டு வருவார்கள். அவர்கள் உங்கள் கண்களில் முள்ளாகவும் விழாக்களில் கூறாகவும் இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள். நான் அப்போது அவர்களுக்கு செய்ய திட்டமிட்டதை உங்களுக்கு செய்வேன் என்று சொல் என்றார். சோ நீங்களே சொல்லுங்க மக்களே, இது சரியா தவறான்னு சொல்லுங்க. எனக்கு வந்து இது தப்பா தான் தெரியுது. அந்நியர்கள் எதை வச்சு இவர் வந்து அவங்கள சொல்றாங்க சொல்லுங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் இவங்கெல்லாம் இவர்களுடைய மக்கள், am I right? அப்படி இருக்கும்போது அந்த நாட்டுக்கு இவங்க போகும்போது ஆல்ரெடி அந்த நாட்டுல ஒரு குடிமக்கள் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க தான் அந்நியர்கள். சோ அப்ப வந்து இவர் என்ன கத்துக் கொடுக்கிறாரு? நல்லதை மக்களுக்கு கத்துக் கொடுக்கிறது தானே கடவுள். கடவுளுடைய பணிங்கிறது மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், நல்லது கெட்டதெல்லாம் புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தானே ஒரு கடவுளுடைய கடமை. அப்படிங்கிறப்போ இவர் இந்த மாதிரி நீங்க போங்கப்பா, நீங்க போய் அதை அடிச்சு எடுத்துக்கோங்க, நீங்க வந்து இது பண்ண தேவையில்லை அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய தவறு தான் நான் இந்த இடத்துல சொல்லுவேன். ஸோ இதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, என்னைய பொறுத்த வரைக்கும் இது தப்பு தான். ஸோ இந்த இடத்துல அவர் கடவுளா நடந்திருக்காரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, ஒரு மத போதகரா நடந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதை நீ கர்த்தர் டே சொன்னாலும் சரி அவர் சிரிக்க தான் செய்வாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் என்ன தெரியுமா நினைப்பாரு, டே முட்டா பயல்களா, இதெல்லாம் நான் செய்யவே இல்லடா, இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்கடா நினைப்பாரு. கடவுளா இருக்கிறவர் இந்த மாதிரி சொல்ல வாய்ப்பு ஒரு துள்ளி கூட கிடையாது. இதெல்லாம் மனிதர்கள் இவர்களுக்கு ஏற்றாறு போல வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கறத தான் நான் சொல்லுவேன். இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது உங்களுடைய கருத்துல இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறப்போ அவன் வந்து ஒரு சாமியை கும்பிட்றேன், ஒரு மதத்தை சேர்ந்தவன்றவன், அவன் வந்து உங்க இடத்த உங்களை துரத்தி விட்டு அடிச்சு புடுங்குறான் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அப்போ அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எங்க போவாங்க? அவன் எப்படி வேணாலும் கெட்டு போகட்டும், நீ மட்டும் நல்லா இருன்னு சொல்றதுக்கான அர்த்தம் தானே இது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல ஒருத்தன் இருக்கான், அந்த இடத்துக்கு இவங்க போய் அடிச்சு அவனை துரத்தி விட்டா அவன் அடுத்து எங்க போவான்? அவன் இன்னொரு நாட்டுக்கு போகணும், அவன்கிட்ட எதுவுமே இருக்காது, அவனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அவன் நாடுடைய அவன் அவனுடைய நிலைமை என்ன ஆகும்? அதை பத்தி கர்த்தர் கவலைப்படலையே. கர்த்தர் தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே யோசிக்கிறவரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு வேணுங்கிறக்காக ஒரு இடத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா அப்ப அதைத்தானே மத்தவங்க எல்லாருமே செய்வாங்க. அப்ப இந்த இடத்துல போர்க்களம் அதிகமாகும், மாறி மாறி சண்டை போடுவான், மனுஷன் மனுஷத்தன்மையிலிருந்து மிருகத்தன்மைக்கு மாறிடுவான் அப்படின்னு நான் சொல்றேன். இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறது எனக்கும் புரியல. சரி, ஓகே மக்களே, இந்த காணொலியை நான் இதோடய முடிச்சுக்கிறேன்ப்பா. நாளைக்கு மிச்சம் இருக்கிறத பார்ப்போம். இந்த கானான் நாட்டின் எல்லைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இதை நாளைக்கு பார்ப்போம். அப்புறம் மறந்துடாதீங்க, என் மேல கோவப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை. புத்தகத்துல இருக்கிறத தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதற்கு மேல தங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்புன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் காட்டுறதா இருந்தா தாராளமாக காட்டியிருப்போம். நான் அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க போறதில்ல. சரி, ஓகே, இனிமே வந்து இந்த புத்தகத்தை முழுசா முடிக்காம விடக்கூடாது முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த புத்தகத்தை முழுசா முடிக்கணும்னு முடிவு பண்ணி தான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமே டெய்லி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க கேட்டுக்கிட்டு. ஓகே மக்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.